கோவை அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டு அருகிலே ஒரு காத்திருப்போர் கூடம் ஒன்று இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலே கட்டி இன்று அதை பொதுமக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிறோம் ஒரு வருடத்திற்கு முன்பாக நான் கோவை அரசு மருத்துவமனைக்கு இங்கிருக்கக்கூடிய குறிப்பாக பச்சிளம் குழந்தைகள் வார்டு பிரசவ வார்டு இவற்றையெல்லாம் பார்ப்பதற்காக அவர்களுக்கெல்லாம் அங்கே வசதிகள் சிகிச்சை எல்லாம் தரமாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்திருந்தேன் அப்படி வந்திருக்கும் போது பொதுமக்கள் தங்களுடைய பெண் பிள்ளைகளை பிரசவ வார்டுக்கு உள்ளே அனுப்பிவிட்டு வெளியிலே மலையிலேயும் வெயிலேயும் குளிரிலேயும் அவர்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது இல்லாமல் இருந்தது அதை பார்த்துவிட்டு உடனே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இங்கு ஒரு வெயிட்டிங் ஹால் ஒன்று தருவதற்காக டீன் அவர்களிடம் அப்போது கேட்டேன் அவர்களும் உடனடியாக இந்த இடத்தை ஆய்வு செய்து இந்த இடத்தில் தாராளமாக கட்டலாம் என ஒத்துழைப்பு கொடுத்த காரணத்தினால் இன்று பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சேர்ந்து நல்ல முறையில் இந்த காத்திருப்போர் கூடத்தையும் அதற்கு முன்பாக ஒரு தரைத்தளமெல்லாம் அமைத்து காம்பவுண்ட் வாலோட ஒரு நல்ல இடத்தை இங்கு வந்து அமைத்து கொடுத்திருக்கிறோம் இதன் காரணமாக பிரசவத்திற்கு செல்கின்ற பெண்கள் அவர்களுடைய தாய்மார்களோ குடும்பத்தினரோ இந்த காத்திருப்பு கூடத்திலே அவர்கள் வசதியான முறையிலே தங்கிக் கொள்ளலாம் அவர்களுக்கு அருகிலேயே குடி தண்ணீர் மற்றும் கழிப்பிட வசதிகளும் இருக்கிறது அந்த வகையில் இந்த அடிப்படை கட்டமைப்பு வசதியில் சட்டமன்ற உறுப்பினரும் பங்களித்திருக்கிறோம் என்பது எனக்கு மகிழ்வாக இருக்கிறது அதுவும் குறிப்பாக ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினர் பிரசவத்திற்கு மகளை உள்ளே அனுப்பிவிட்டு அந்த பெற்றோருடைய தவிப்பு அவர்கள் இருப்பதற்கு ஒரு இடம் அமர்வதற்கு ஒரு இடம் அமைத்து கொடுத்திருக்கிறோம் என்பது எனக்கு கூடுதல் மகிழ்வாக இருக்கிறது ஏற்கனவே கோவை அரசு மருத்துவமனைக்கு ஜெய்கா நிதியுதவியோடு ஒரு புதிய மருத்துவமனை கட்டிடம் வந்து இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த கட்டிடம் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திறந்து வைக்கப்பட்டது ஆனாலும் கூட கோவை அரசு மருத்துவமனையில் இடப்பற்றாக்குறை என்பது மிகுந்த நெருக்கடியை கொடுக்கிறது ஏன்னா இந்த இந்த பில்டிங்கெல்லாம் கிட்டத்தட்ட நிறைய உள்ளே இருக்கக்கூடிய பில்டிங்கெல்லாம் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டது அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக பில்டிங் வர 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 இங்கு வந்து இட நெருக்கடி ஜாஸ்தியாகி குறிப்பாக மருத்துவமனைக்கு வரக்கூடிய மருத்துவர்களுக்கு கூட அவர்களுடைய வண்டிகளை நிறுத்துவதற்கு இடமில்லாமல் ஆகிக் கொண்டிருக்கிறது இது தொடர்பாக இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் கேள்வி எழுப்பினேன் அதற்கு சுகாதாரத்துறை அவர்கள் மல்டி லெவல் கார் பார்க்கிங் ஒன்று அமைத்து தருவதற்காக அரசு உத்தேசித்திருக்கிறது என்கின்ற பதிலை எனக்கு அளித்தார் ஆனாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய நிறைய கட்டிடங்கள் மிகுந்த பழமையான கட்டிடங்கள் இவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு இந்த இடத்திலே அடித்தளத்திலே வாகன நிறுத்த வசதியோடு பல மாடி கட்டிடங்களை அமைத்தால் இன்னும் கூட அரசு மருத்துவமனைக்கு அதிகமான நோயாளிகள் வர முடியும் இன்னும் வசதியாக கூட இங்கே வந்து அவர்கள் சிகிச்சை பெற முடியும் இந்த இதற்கான ஒரு திட்டத்தை கோரிக்கையை நான் மாநில சுகாதாரத்துறை அமைச்சரிடமும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் இப்போது எங்களுடைய தேசிய தலைவராக இருக்கின்ற திரு ஜே பி நட்டாஜி அவர்களிடமும் கொடுக்க இருக்கிறேன் இது தொடர்பான ஆவணங்கள் அந்த திட்டத்தை எப்படி அமைக்கலாம் என்பது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எனக்கு அந்த ஆவணங்களை எல்லாம் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் நிச்சயமாக கோவை அரசு மருத்துவமனைக்கு இன்னும் அதிகமான வசதிகளோடு கூடுதல் சிகிச்சை பெறக்கூடிய அளவிலே இங்கு புதிய ஒரு மாற்று திட்டங்கள் இருந்தாலும் கூட அதில் என்னுடைய பங்களிப்பை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் இன்று கோவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாநில தலைவர் சட்டமன்ற குழு தலைவர் திரு நைனா நாகேந்திரன் அவர்கள் இன்று மாலை வர இருக்கிறார் நேற்று காலையிலிருந்து தமிழகத்தினுடைய சுற்றுப்பயணத்தை அவர் துவங்கி இருக்கிறார் நேற்று காலையில் செங்கல்பட்டு மாலை வேலூர் இன்று காலை சேலம் இன்று மாலை கோவை என தொடர்ச்சியாக கட்சியினுடைய நிர்வாகிகளை பொதுமக்களை சந்திப்பதற்காக மாநில தலைவருடைய சுற்றுப்பயணம் சூறாவளி சுற்றுப்பயணமாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறது தேர்தல் வர இருக்கிறது தேர்தலுக்கான தயாரிப்பு பணிகள் புதிதாக நிர்வாகிகள் நியமனம் கட்சியிலே அடிமட்ட அளவிலே பூத்தளவில் கட்சியை வலுப்படுத்துவது இதை இல்லாமல் தேர்தல் வியூகங்கள் கட்சியினுடைய தலைமை கொடுக்கின்ற பணிகளை செய்வது என பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் போல சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது இன்று மாலை வரக்கூடிய மாநில தலைவர் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுப்பதற்கு கோவையினுடைய அத்தனை நிர்வாகிகளும் அதற்கான ஏற்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் இவை இல்லாமல் இந்த பகுதியினுடைய பல்வேறு பிரச்சனைகளை சட்டப்பேரவையிலே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர்களுக்கும் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஒரு சிலவற்றை நிறைவேற்றி தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் காத்திருக்கிறோம் இவை இல்லாமல் கோவையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக இன்னும் கூட புதிதான திட்டங்கள் அரசாங்கம் அறிவிக்கும் இன்னும் கூட நிறைய துறைகளுடைய அறிவிப்புகள் எல்லாம் இருக்கிறது அதிலேயும் கூட கொங்கு மண்டலத்திற்கான புதிய அறிவிப்புகள் வரும் என பொதுமக்களைப் போலவே நானும் காத்துக்கொண்டிருக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தோட பேச்சாளர்கள் ஒரு விதமாக பேசிகிட்டு இருந்தாங்க இப்போது அந்த கட்சியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளே கூட ஒரு கேவலமான முறையிலே அறுவருக்கத்தக்க வகையில் பேசி கொண்டிருப்பதை பார்க்குறோம் இன்று பல்வேறு அமைப்புகள் குறிப்பாக பெண்கள் அமைப்புகள் அவர்களெல்லாம் இதற்காக கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள் மாநிலத்தினுடைய முதலமைச்சரே அந்த பேச்சை சகிக்க முடியாமல் அவரை கட்சி பொறுப்பிலிருந்து எடுத்திருக்கிறார் ரியாக்ஷன் அப்படிங்கிறத இன்னைக்கு திமுக பார்க்குறாங்க ஒரு காலத்தில் அதிலும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை அவதூறு செய்வது குறிப்பிட்ட சமூகத்தை கேவலமாக அவர்கள் பேசுவது என்று இருப்பதையெல்லாம் இப்போது மக்களோட ரியாக்ஷனை பார்த்துட்டு அவங்க அதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு மாறுதல் அங்கே நடந்துட்டு இருக்கு ஆனாலும் கூட தொடர்ச்சியாக அவங்களோட அந்த வரலாறு அப்படி அதனால் அந்தந்த நேரத்தில் எங்களுடைய எதிர்ப்பை கண்டனத்தை இதையெல்லாம் பதிவு செஞ்சிட்ருக்கோம் அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற எங்களோட கோரிக்கையும் இருந்துட்டு தான் இருக்கு உச்ச நீதிமன்றத்தை அணுகுவதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறத போலவே மாநிலத்தினுடைய ஆளுநருக்கு இருக்கு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லாருக்குமே வந்து ஒரு செப்ரேஷன் ஆஃப் பவர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு எக்ஸிக்யூட்டிவாக இருந்தாலும் லெஜிஸ்லேட்டிவாக இருந்தாலும் ஜுடிஷியரியாக இருந்தாலும் அவர்களுக்கென்று இருக்கின்ற அதிகார வரம்பிற்குள்ளாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் சில நேரங்களில் நீதித்துறையோ அல்லது சில நேரங்களில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக தரப்போ தங்களுடைய அதிகாரத்தை ஓவர் ரீச் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க அது இன்னொருத்தரோட டொமைனில் போய் என்க்ரோச் பண்ணுறது அப்படி செய்கின்ற பொழுது எல்லாத்துக்கும் செக் அண்ட் பேலன்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாநிலத்தினுடைய ஆளுநர் துணை குடியரசுத் தலைவரை பார்க்கறதாகட்டும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதாகட்டும் அதனால தான் இதுக்கு தொடர்ச்சியாக நான் குரல் கொடுத்துட்டு இருக்கேன் இந்த தொடர்லையும் நான் கேள்வி எழுப்பினேன் மல்டி லெவல் கார் பார்க்கிங் நாங்கள் வந்து தரோம் அப்படிங்கிறத அரசு வாக்குறுதி கொடுத்துருக்கு விரைவில் அதை பண்ணணும் அப்படிங்கிறத நான் திருப்பியும் வலியுறுத்துவேன் அதனால தான் நான் இன்னும் அடுத்த ஆப்ஷனாக சொல்கிறேன் பழைய பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம கீழே முழுக்க வாகனம் நிறுத்துகிற மாதிரி மேலே வந்து சிகிச்சை அளிக்கிற வார்டுகளை உருவாக்குற மாதிரி புது பில்டிங்கை உருவாக்கி தர முடியும் மாநில அரசுக்கிட்டும் அதை பேசுகிறேன் ஒருவேளை மத்திய அரசுக்கு அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் கூட அதையும் நான் பண்ணித்தரதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்கேன் மக்கள் நீதிமயம் கட்சியின் தலைவர் சொல்லிப்பார் இது மொழிப்போருக்கான நேரம் வந்துவிட்டு இது படவிழாவில் ஒரு பாட் ரிலீஸாக இருக்குது ஜிங்கு ஜிக்கான ஒரு பாடல் இருக்குது இது சீனா ஜப்பான் மொழியாக கூட இருக்கா இது எங்களோட மும்மொழி அப்படின்னு சொல்லிட்டு மொழிப்போருக்கான நேரம் விட்டது மீண்டும் அவர் குறிப்பிட்றதா அவர் ஒருவேளை சினிமாவில் பேசுகிற வசனம் மாதிரி எதாவது நினச்சி பேசியிருப்பார் இப்போ மொழிப்போருக்கு என்ன எங்கள் அவசியம் வந்தது யாராவது மொழியை கற்றுக்கணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்களா இல்லை கற்றுக்க வேண்டான்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காங்களா எதுவும் இல்லையே சீனா ஜப்பான் கற்றுக்குன்னா கற்றுக்கலாமே பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடு என்ன மத்திய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கைகள் என்னத்து சொல்லுது எந்த மொழியும் கட்டாயம் அல்ல ஆனால் நாங்கள் கேட்கறது என்ன தமிழ்நாட்டில் தனியார் இது பள்ளிகளில் படிக்கூடிய குழந்தைகள் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற அரசு அனுமதிக்கின்ற அரசு ஏழை அரசு பள்ளி குழந்தைகளுக்கு ஏன் அந்த வாய்ப்பை மறுக்கிறார்கள் அவ்வளவுதான் ஒரு அரசியல் கட்சி அனைவருக்குமான அரசியல் கட்சி அதுவும் உலகத்திலேயே பெரிய ஜனநாயக கட்சி இந்தியாவில் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய கட்சி அதிகமான மாநிலங்களில் ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய கட்சி அதனால் நாங்கள் எங்களோட தலைவர் எந்த மண்டலத்திலிருந்து வந்தாலும் ஒட்டுமொத்த இந்தியாவனோட வளர்ச்சிக்கு நாங்கள் எப்படி பங்காற்ற முடியும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம் அதனால் புதிய தலைவருக்கு தகுந்த ஒத்துழைப்பை கொடுத்து எங்களுடைய அத்தனை பேரினுடைய நோக்கம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக அரசு அகற்றப்பட்டு அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது தான் அதனால் எங்களுடைய இலக்கு தெளிவாக இருக்குது இதில் மண்டலத்தை வச்சு நீங்கள் எதுவும் பிரித்து பார்க்க வேண்டாம் இது தொடர்பாக ஏகப்பட்ட பதில் எங்கள் மாநில தலைவரும் சொல்லிட்டாரு சம்மந்தப்பட்டவங்களும் சொல்லிட்டாங்க இப்போ நியூஸுக்கு என்ன அக்கறதில்லை நீ உங்களோட என்ன அதனால சன் நியூஸ் காரங்க நாங்க எந்த ஆட்சி அமைக்கிறோம் அப்படிங்கறது எங்க நாங்க பாத்துக்கிறோம் ஆனா உங்க ஆட்சிய அகற்றி காட்டுறது மட்டும்தான் எங்களோட இலக்கை இப்போ கூட்டணியில கூட்டணியில இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசம் இருக்கு இல்லையா பாருங்க யார் யாரெல்லாம் வந்து சேர போறாங்க ஏ இங்க பாருங்க வெற்றி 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 கூட்டணியாக இருக்க போவது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய சூழல் இப்போதே வந்து அந்த நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடுச்சு

அவரு நாம் தமிழர் காரங்க அவங்க வந்து சினிமா டைரக்டரு தலைவர் வசனம் எல்லாம் நல்லா சொல்றவரு நாங்களுமே அந்த வசனத்தை எல்லாம் நல்லா ரசிப்போம் பார்ப்போம் ஒருவேளை திமுக வேட்பாளர் பாஜக வேட்பாளர்கள் வந்து அதிக இடங்கள்ல வெற்றி எடுத்துக்கா கூட்டணியில முதல்வர் வேட்பாளர பாஜக அரசியல் நீங்க பாருங்க இந்த கூட்டணி அரசு வருமா நீங்க என்ன பண்றீங்க உங்க எம்எல்ஏ அமைச்சராவாங்களா பொறுத்துருங்க பொறுத்துருங்க முதல்ல இந்த முறை எங்களுக்கு அதிகமான பிஜேபி உறுப்பினர்கள் இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இருபத்தாறிலே உள்ளே நுழைய போகிறார்கள் எங்களோட இலக்கு அது எத்தனை சீட்டு கேட்கறோங்கிறதுல நாங்க இப்பதானே ஆரம்பிச்சிருக்கிறது கூட்டணியை ஏன் தம்பி அதுக்குள்ள பதட்டம் கட்டாயமா பத்துக்கு பத்து போன தடவை ஜெயிச்ச மாதிரியே இந்த தடவும் கோவை மாவட்டம் பத்துக்கு பத்து தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூடுதல் இடங்கள் அதெல்லாம் கட்சி முடிவெடு அது நான் உக்காந்து சொல்ல முடியாதுல்ல எத்தனை சீட்டு வேணும் எந்த சீட்டு வேணும் எங்க சொல்லணுமோ அங்க சொல்லுவோம் எல்லார <laughs> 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 아, <목소리나> 이리 <목소리나> <목소리나> <목소리나>

Qual relifiers, dr Explor子, pr fun, I have never tried 상ya will be Sowel, I am a Trustee, its like tama